வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக புருஷோத்தமன் ஜெய்பால். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து முன்னாள் முதல்வர் ரங்கசாமி பிரச்சாரம். நாராயணசாமியை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு பேச்சு. காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து உசுடு தொகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிரச்சாரம். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கோரிக்கை. தட்டாஞ்சாவடி தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கௌரிக்கு ஆதரவாக தெருமுனை பிரச்சார கூட்டம். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து என்ஆர் காங்கிரஸ் கட்சித் தலைவர் ரங்கசாமி மற்றும் ஏம்பலம் செல்வம் ஆகியோர் தீவிர வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவர் ரங்கசாமி தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் வேட்பாளர் நாராயணசாமி ஆதரித்து ரங்கசாமி மணவெளி பகுதியில் தீவிர வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். பிரச்சாரத்தின் போது பாஜக துணை முதல்வர் ஏம்பலம் செல்வம் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தின் போது பேசிய ரங்கசாமி, அனைவரும் வேட்பாளர் நாராயணசாமிக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என பேசினார். என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த போது ஏராளமான பொதுமக்கள் பகுதியில் திரண்டிருந்தனர்.
காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
உசுடு தொகுதி காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்கு கேட்டு திறந்த ஜீப்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் சேதாரப்பட்டிலிருந்து பிரச்சாரம் துவங்கியது. இந்த பிரச்சாரம் உசுடு தொகுதி முழுவதும் இரண்டு சக்கர வாகன அணிவகுப்புடன் சிறப்பான முறையில் தொடங்கிய உசுடு தொகுதி வீதி வீதியாக கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்கு கேட்டு தீவிர பிரச்சாரம் திறந்த ஜீப்பில் நடைபெற்றது. இந்த பிரச்சாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள், மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம், காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் தீ பாய்ந்தான் உட்பட காங்கிரஸ், திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக மாணவர் கூட்டமைப்பு, மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் ஏனைய கூட்டணி கட்சிகள் தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் போன்றோர் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார்கள்.
தட்டாஞ்சாவடி தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கௌரிக்கு ஆதரவாக தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது.
தட்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் கௌரி போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து தொகுதி முழுவதும் நாம் தமிழர் கட்சியினர் பிரச்சாரம் செய்தும் வீடு வீடாக வாக்கு சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் கொட்டுப்பாளையம் பகுதியில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு பொறுப்பாளர் கலந்து கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக சிறப்புரையாற்றினார். மேலும் இதில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ரமேஷ், தட்டாஞ்சாவடி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி உப்பளம் தொகுதியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கூட்டணி கட்சியான என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளருக்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அதிமுக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி சார்பில் நாராயணசாமி போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து உப்பளம் தொகுதி முழுவதும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கூட்டணி கட்சியான என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமி ஆதரித்து ராச உடையார் தோட்டம், பிரான்ஸ் தோட்டம் பல்வேறு பகுதிகளில் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் அதிமுக நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் பாராளுமன்ற வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள் காமராஜர் நகர் தொகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுபவர் நாராயணசாமி. இவரை ஆதரித்து புதுச்சேரி முழுவதும் கூட்டணி கட்சியினர் வாக்கு சேகரித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக காமராஜர் நகர் தொகுதியில் பாஜக மாநில வர்த்தக அணி தலைவர் சரவணகுமார் தலைமையில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன், காமராஜர் நகர் தொகுதியின் அதிமுக தொகுதி தலைவர் ஆறுமுகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ரெயின்போ நகர் பகுதியில் வீடு வீடாக சென்று ஜக்கு சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து காமராஜர் நகர் தொகுதியில் காசிலிங்கம் வீடு வீடாக சென்று கை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளராக வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து காசலிங்கம் we are அறக்கட்டளை நிறுவனர் உமாசங்கர் தலைமையில் கூட்டணி கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் காமராஜர் நகர் தொகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
புதுச்சேரியில் வெளியான நட்பே துணை திரைப்படத்தின் இயக்குநர் பார்த்திபன் படம் வெற்றியடைந்ததை தொடர்ந்து ராஜா திரையரங்கில் கேக் வெட்டி கொண்டாடினார்கள்.
புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் நடிகர் ஆதி நடித்து வெளியான நட்பே துணை திரைப்படம் நேற்று முன்தினம் வெளியானது. இதில் புதுச்சேரியைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் இயக்குநராக பணியாற்றியுள்ளார். படம் வெற்றியடைந்ததை தொடர்ந்து புதுச்சேரி முழுவதும் பெரியாரின் கோவிலில் ஓடிக்கொண்டிருக்கும் படத்திற்கு இயக்குநர் பார்த்திபன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள், நடிகர் ஆதி ரசிகர் மற்றும் நிர்வாகிகள் ஆகியோர் திரையரங்கில் கேக் வெட்டி கொண்டாடினர்.
தட்டாஞ்சாவடி தொகுதி என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நெடுஞ்செழியனை ஆதரித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தலில் போட்டியிடும் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நெடுஞ்செழியன் தொகுதி முழுவதும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் தட்டாஞ்சாவடி தொகுதிக்கு உட்பட்ட முத்துலிங்கப்பேட்டை பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த் தலைமையில் வேட்பாளர் நெடுஞ்செழியன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிமுக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மூன்றாவது சந்திப்பு தின நாள் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் கருப்பையா சுப்பிரமணியன் ஆகியோர் தலைமை தாங்கி கூட்டத்தை துவக்கி வைத்தனர். மேலும் இக்கூட்டத்தில் முன்னாள் காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள் பலர் கலந்து கொண்டு காப்பீடு திட்டம் குறித்து பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பாளர் துளசிங்கம் செய்திருந்தார்.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் வெங்கடேசன் லட்சுமி நகர் பகுதியில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் வெங்கடேசனை ஆதரித்து லட்சுமி நகர் பகுதியில் வடக்கு மாநில அமைப்பாளர் சிவகுமார் தலைமையில் வேட்பாளர் வெங்கடேசன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகி சேது செல்வம், காங்கிரஸ் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
ஹலோ கிட்ஸ் பள்ளியின் எட்டாம் ஆண்டு விழாவில் மழலையர் குழந்தைகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி ஹலோ கிட்ஸ் பள்ளியின் எட்டாம் ஆண்டு விழா கம்பன் கலையரங்கத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் டியூமன் ஸ்டான்ஃபோர்ட் பள்ளி முதல்வர் உஷாராணி, தலைமை ஆசிரியர் நடன சபாபதி ஆகியோர் தலைமை தாங்கி குழந்தைகளுக்கு பட்டமளிப்பு சிறப்பு விழாவையொட்டி பள்ளியின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் இந்துமதி, பள்ளி தாளாளர் ராம்நாத் பரிசுகள் வழங்கி பாராட்டினார்கள். இறுதியாக மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தலில் போட்டியிடும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேட்பாளர் ஸ்ரீதர் புதுப்பேட்டை பகுதியில் நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் மாநில தலைவர் ஸ்ரீதர் போட்டியிடுகிறார். இவர் தட்டாஞ்சாவடி தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பேட்டை பகுதியில் உள்ள மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து அதனைத் தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார்.
ராஜ்பவன் தொகுதியில் கை சின்னத்திற்கு லட்சுமி நாராயணன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக வைத்திலிங்கம் களமிறங்கியுள்ளார். இதனையடுத்து புதுச்சேரியில் உள்ள காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தங்கள் தொகுதிகளில் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலாளருமான லட்சுமி நாராயணன் இன்று தனது தொகுதியில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்களுடன் சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் எட்நூறு கோடி ரூபாய் செலவில் பொன்னியின் செல்வம் என்ற பிரம்மாண்ட படம் உருவாக உள்ளது. இது இரண்டு பாகங்களாக உருவாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மணிரத்னத்தின் கனவு படமான பொன்னியின் செல்வம் ரூபாய் எட்நூறு கோடி செலவில் இரண்டு பாகங்களாக உருவாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இயக்குனர் மணிரத்னத்தின் கனவு படம் பொன்னியின் செல்வம் அமரர் கல்கி எழுதியுள்ள பொன்னியின் செல்வம் நாவலை படமாக்க பல வருடங்களாக முயற்சி செய்து வருகிறார். மணிரத்னம் பொன்னியின் செல்வம் என்ற பெயரிலேயே இதை படமாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார். நட்சத்திர அந்தஸ்துள்ள பெரிய நடிகர் நடிகைகள் இதில் நடிக்க உள்ளனர். படத்தில் சுந்தர சோழராக அமிதாப் பச்சனும், ஆதித்ய கரிகாலனாக விக்ரமும், அருள்மொழிவர்மனாக ஜெயம் ரவியும், வத்திய தேவனாக கார்த்தியும் நடிக்கின்றனர். பெரிய புழு வேட்டையராக பிரபல தெலுங்கு நடிகர் மோகன் பாபு நடிக்கிறார். மோசடிகள் செய்யும் வில்லத்தனமாக பேரழகி நந்தினியாக ஐஸ்வர்யா ராயும், குந்தவை நாச்சியாக கீர்த்தி சுரேஷும் நடிக்கின்றனர். பூங்குழலி வேடத்திற்கு நயன்தாராவை ஒப்பந்தம் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. பொன்னியின் செல்வம் பெரிய கதை என்பதால் ஒரே படத்தில் முழு கதையும் கொண்டு வருவது சாத்தியமில்லை என்றும் இரண்டு அல்லது மூன்று பாகங்களாக உருவாக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. படத்தை இரண்டு பாகங்களாக உருவாக்குவது குறித்து மணிரத்னம் ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கிராபிக்ஸ் காட்சிகளும் பாகுபலியை மிஞ்சும் வகையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டு பாகங்களுக்கும் சேர்த்து ரூபாய் எட்நூறு கோடிக்கு மேல் செலவாகலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளன. செப்டம்பர் மாதம் படப்பிடிப்பை தொடங்க திட்டமிட்டுள்ளனர். தமிழ், தெலுங்கு, இந்தி ஆகிய மூன்று மொழிகளில் இந்த படம் தயாராக உள்ளது.
நலமறிய ஆவல் பகுதியில் இன்று இடம்பெறுகிறது நாவற்பழம். அதை பற்றி ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
நாகப்பழம். ஆம், நாகப்பழம் என்று நாவற்பழம் என்றும் அழைக்கப்படும் பழமானது நமது குழந்தை பருவத்தில் பள்ளிக்கூடத்தின் வாயிலில் விற்பனை செய்வதையும் அதனை போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி உண்பதையும் மறக்க முடியாது. ஆம், நாவற் பழத்தை சாப்பிட்டு விட்டு நாக்கில் வண்ணம் மாறியவுடன் அதனை நமது நண்பர்களிடம் காண்பித்து எனக்கு எந்த அளவில் வண்ணம் பிடித்துள்ளது என்பதை பாருங்கள் என்று சொல்வோம். உனக்கு குறைவாகத்தான் பிடித்திருக்கிறது என்று விளையாடிய பருவமெல்லாம் எத்தனை இன்பங்கள் பெற்றாலும் திரும்ப கிடைக்காதது. ஆம், இந்த பழத்தின் மீது உள்ள அலாதி பிரியத்தில் சிலர் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது உண்டு. எந்த உணவும் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வது நன்மையல்ல என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த பழத்தில் இயற்கையாகவே குளிர்ச்சித்தன்மை அதிக அளவில் உள்ளது. நாவற் பழத்தில் உள்ள வைட்டமின் மற்றும் தாது சத்துக்களின் காரணமாக சிறுநீர் கழிவு, சீதபேதி, இரத்தபேதி போன்றவை குணமாகும். இந்த பழத்தை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடாது என்று கூறுவார்கள். இந்த பழத்தை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடுவதன் மூலம் சர்க்கரை நோயானது கட்டுப்படுத்தப்படும். மேலும் பழத்தின் கொட்டைகளை வீசி எறியாமல் சேகரித்து தூளாக அரைத்து தினமும் சுத்தமான நீரில் காலையிலும் மாலையிலும் பருக வேண்டும். இதன் மூலமாக மூல நோய், வாயு, கல்லீரல் நோய், கணையத்தில் ஏற்படும் வீக்கம் போன்றவை குணப்படுத்தப்பட்டு உடல் நலமானது பாதுகாக்கப்படும். பணிச்சுமை மற்றும் பிற காரணங்களால் அதிகமான கடைகளில் சாப்பிடும் அன்பர்கள் தினமும் நான்கு அல்லது ஐந்து நாவற்பழத்தை உண்டு வந்தால் மூல நோயானது கட்டுப்படுத்தப்படும். ஆம், மருத்துவர்கள் ஆலோசனை கூறிவிட்டனர். செய்தியை படித்துவிட்டேன், நாவற்பழத்தை தினமும் உண்ணலாம் என்று கூறியுள்ளனர் என்று சொல்லிவிட்டு அளவுக்கு அதிகமாக எதனையும் உண்ணக்கூடாது. நாவற்பழத்தை அதிகமாக உண்பதால் தொண்டை தொடர்பான நோய்கள் மற்றும் குடல் கோளாறு போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே அளவாக சாப்பிட்டு பாதுகாப்பை பேணவும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
வரலாற்றில் இன்று நிகழ்ச்சியில் இன்று உலக சுகாதார நாள். அதை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி. ஆம், உலகில் உள்ள அனைவருக்கும் இயன்றவரை ஆக கூடுதலான சுகாதார வசதிகளை பெற்றுக் கொடுப்பதே உலக சுகாதார அமைப்பின் நோக்கமாகும். இந்நிறுவனம் உலக பொது சுகாதாரத்திற்கான ஒருங்கிணைப்பு பணிகளை செய்யும் அதிகாரம் படைத்தது. இந்நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி தொடங்கப்பட்டது. இதன் தலைமை அலுவலகம் சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவா நகரில் அமைந்துள்ளது. இதன் முக்கிய வேலை திட்டம் தொற்று நோய்கள் போன்ற நோய் நொடிகளுடன் போராடுதல் மற்றும் உலகில் உள்ள மக்கள் அனைவருக்கும் பொது சுகாதார வசதிகளை ஏற்படுத்துவதாகும். அந்த அமைப்பின் அணுசாதனையுடன் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியை உலக சுகாதார தினமாக கொண்டாடுகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து முன்னாள் முதல்வர் ரங்கசாமி பிரச்சாரம். நாராயணசாமியை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு பேச்சு. காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து உசுடு தொகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிரச்சாரம். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கோரிக்கை. தட்டாஞ்சாவடி தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கௌரிக்கு ஆதரவாக தெருமுனை பிரச்சார கூட்டம். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்பு.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவு பெற்றது. வணக்கம்.